பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அம்மன் ஹுவ கானித்துன் ஆனா அல்லைலி சாஜிதம் வ காயிமன் யஹ்தருல் ஆஹிரத வ யர்ஜூ ரஹ்மத்த ரப்பி. யார் மறுமையை அஞ்சி ஆஹிரத்தை அஞ்சி தன்னுடைய இறைவன் ரப்பை, தன்னுடைய இறைவனாகப்பட்ட ரப்பை, ரப்பினுடைய ரஹ்மத்தை அவன் ஆதரவு வைத்து இரா காலங்களிலே சுஜூது செய்தவராக நிலையிலே நின்றவராக யார் வணங்குகின்றாரோ அவர் நிராகரிக்கக்கூடியவரை போல் ஆவாரா? நபியே நீர் கூறும், குல்ஹல் யஸ்தவில் லசீன யாலமூன் வல்லசீன லா யஅலமூன். நபியே நீர் கூறும், அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாவார்களா? இன்னமா யததக்கரு உலுல் அல்பாப். இந்த குர்ஆனை கொண்டு படிப்பினை பெறுபவர்களெல்லாம் அறிவுடையவர்கள்தான், அறிவுடையவர்கள்தான் படிப்பினை பெறுவார்கள். இந்த ஆயத்துல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கல்வியாளர்களும் கல்வி இல்லாதவர்களும் சமம் கிடையாது அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா பேசி காட்டுகிறான். அம்மன் ஹுவ கானித்துன் ஆனா அல்லைலி சாஜிதம் வ காயிமன் யஹ்தருல் ஆஹிரத வ யர்ஜூ ரஹ்மத்த ரப்பி. இதில் அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வை வணங்கக்கூடியவனும் அல்லாஹ்வுக்கு இணை வைத்துக் கொண்டு திரிகின்றானே முஷ்ரிக், அவனும் சமமாக முடியாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற மாதிரி லைசூ சவா, எல்லாம் ஒரே மாதிரி கிடையாது. ஈமான்தாரியும் ஈமான் இல்லாதவர்களும் ஒரே மாதிரி கிடையாது. வேதக்காரர்கள்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு கூட்டம் இரா காலங்களிலே அவர்கள் வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இரா காலங்களிலே நிலையிலே நின்றவர்களாக தன்னுடைய ரப்பினுடைய ஆயத்துக்களை ஓதக்கூடியவர்களாகவும் சுஜூதிலே கடக்கக்கூடியவர்களாகவும் இருந்தாங்க. காணித் குனூத், குனூத் அப்படின்னு சொன்னா தொழுகையில பயபக்தியாக தொழுவது, அதுதான் இந்த இடத்துல கருத்து. இந்த இடத்துல நிற்க நிற்பது அப்படிங்கிற கருத்து கிடையாது. தொழுகையில பயபக்தியாக தொழுவது அதுதான் கருத்து. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் காணித்துக்கு அவங்க என்ன விளக்கம் சொல்றாங்க அப்படின்னா, கீழ்ப்படியுதல், கட்டுப்படுதல் அப்படின்னு சொல்லி அவங்க அதுக்கு விளக்கம் அளிக்கிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா போன்றவர்கள் கூறுகிறார்கள், ஆனா அல்லை என்பதை கொண்டு கருத்து பாதி இரவு நடு இரவிலே எந்திரிச்சு தொழுகக்கூடியவர்கள்.
அல்லாமா மன்சூர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், ஆனா அல்லைலை கொண்டு கருத்து மகரிபுக்கும் இஷாவுக்கும் நடுவிலே தொழுகக்கூடியவர்கள். கத்தாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்றவர்கள் சொல்லுகிறார்கள், இரவினுடைய நடுவிலேயும் கடைசியிலேயும் வணங்கக்கூடியவர்கள். இந்த வணக்கசாலிகள் இருக்கிறார்களே, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர்களாக, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையும் ஆதரவும் வைத்தவர்களாக, இன்னொரு பக்கம் அல்லாஹ்வை அஞ்சியவர்களாகவும் இருப்பார்கள். நல்லவர்கள் இருக்கிறார்களே, அவங்களுடைய வாழ்க்கையில அச்சமும் ஆதரவும் அது ரெண்டுமே தான் அவங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கும். வாழ்க்கையில அச்சம் என்பது ஆதரவை விட அது அதிகமாக இருக்கும். மரணத்துடைய நேரத்தில அச்சத்தை விட ஆதரவு அதிகமாக இருக்கும். இது நல்லவர்களுடைய நிலை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதர், அவர் சக்கராத்தில் இருக்கிறார். அவரிடத்துல நபி அவர்கள் போனாங்க. போயிட்டு அவர்கிட்ட கேட்டாங்க, என்னப்பா என்ன நிலைமையிலே நீ இருக்கிறாய் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ அந்த மனிதர் சொன்னார், யா ரசூலுல்லாஹ், நான் அச்சத்துக்கும் ஆதரவுக்கும் நடுவிலே இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மரண தருவாயிலே யாருடைய உள்ளத்திலே இந்த இரண்டும் ஒன்று சேர்ந்து விடுமோ, அச்சமும் ஆதரவும் இரண்டும் ஒன்று சேர்ந்து விடுமோ, அவர் எதை ஆதரவு வைக்கிறாரோ அல்லாஹ் தஆலா அதை அவருக்கு பூர்த்தி செய்வான். அவர் நரகத்தை அஞ்சுவார் அல்லவா, அந்த நரகத்திலே இருந்து அவருடைய அச்சத்திலே இருந்து அவரை அல்லாஹ் காப்பாற்றுவான் அப்படின்னு நபி அவர்கள் கூறினார்கள். ஸோ ஒரு மூமினுடைய நிலை இது. இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் இந்த ஆயத்தை ஓதி அவங்க வந்து சொல்லுவாங்க, இந்த ஆயத்தில் சொல்லப்பட்ட தன்மை அது ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க இரவு நேரத்திலே தஹஜ்ஜுடைய தொழுகையில நிறைய குர்ஆன் ஓதுவாங்க. சமயத்துல ஒரு குர்ஆன் முழுவதையும் குர்ஆன் ஃபுல்லா ஓதி முடிச்சிருவாங்க தஹஜ்ஜுடைய தொழுகையில. அந்த அளவுக்கு தொழுவக்கூடியவர்களாக ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார். ஹஜ்ரத் அபூ உபைதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் இதே போல ஒரு விஷயத்தை அவங்களும் சொல்லியிருக்கிறார். ஒரு கவிஞருடைய கவிதையிலே இருக்கிறது, காலை நேரத்திலே இவர்களுடைய முகங்கள் எல்லாம் ஒளியினால் ஜொலிக்கின்றது. காரணம், இவர்கள் இரா காலங்களை தஸ்பீஹிலும் குர்ஆன் ஓதுவதிலும் இவர்கள் கழித்தவர்கள் அப்படின்னு ஒரு கவிஞருடைய கவிதையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நசை ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய கிதாபிலே கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், யார் ஒருவர் இரவு நேரத்திலே நூறு ஆயத்துக்களை படித்து விடுவாரோ அவருடைய அமால் நாமாவுடைய பட்டோலையிலே இரவு முழுவதும் அவர் நின்று தொழுத அந்த நன்மை அது அவருக்கு எழுதப்படுகிறது. ஸோ அல்லாஹ் தஆலா அம்மன் ஹுவ கானித்துன் ஆனா அல்லைலி சாஜிதம் வ காயிமன் யஹ்சருல் ஆஹிரத வ யர்ஜு ரஹ்மத ரப்பி. இதுல அல்லாஹ் என்ன சொல்லுகிறான் அப்படின்னு சொன்னா, மறுமையை அஞ்சி தன்னுடைய ரப்பினுடைய ரஹ்மத்தை ஆதரவு வைத்து இராக்காலங்களிலே சுஜூது செய்தவர்களாகவும் நிலையிலே நின்று தொழுகக்கூடியவர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள் இவர்களும் அல்லாஹ்வுக்கு இணை வைத்துக் கொண்டு அல்லாஹ்வுக்கு இணையாக மற்றவர்களை ஆக்கி கொண்டு இருக்கிறார்களே, இருவரும் சமமாகிவிட முடியாது. ஈமான்தாரி ஈமான்தாரி தான், ஈமான் இல்லாதவன் ஈமான் இல்லாதவன் தான். அதே போலத்தான் குல் ஹல் யஸ்தவில் லஸீன யஅலமூன வல்லஸீன லா யஅலமூன். அதுல அல்லாஹ் என்ன சொல்றான்னா, கல்வியை கற்றவரும் கல்வியை கற்காதவரும் ஒரே அந்தஸ்திலே உள்ளவர்கள் கிடையாது. ரொம்ப வித்தியாசம் இருக்கின்றது, ரொம்ப ரொம்ப வித்தியாசம் இருக்கிறது. கல்வியாளர்கள் மேன்மக்கள் மேன்மக்கள் தான் கல்வி. அதனாலதான் அல்லாஹ் நபி அவர்களை சொல்லும்படியாக அல்லாஹ் சொல்றான், ஹல் யஸ்தவில் லஸீன யஅலமூன வல்லஸீன லா யஅலமூன். கல்வியை படித்தவர்களும் அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாவார்களா அப்படின்னு கேளுங்க. இன்னமா யததக்கரு உலுல் அல்பாப். இந்த குர்ஆனை கொண்டு படிப்பினை பெறுபவர்கள் அறிவுடையவர்கள் தான். யாருக்கு சிந்திக்கும் திறன் இருக்கிறதோ, யாருக்கு குர்ஆனை விளங்கும் ஆற்றல் இருக்கிறதோ, அவங்க தான் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லப்பட்ட விஷயங்களை அவர்கள் அறிந்து கொள்வார்கள், அவர்கள் புரிந்து கொள்வார்கள். அறிவாளிகளும் அறிவில்லாதவர்களும் சமமாக முடியாது அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்துல அல்லாஹ் பேசி காட்டுகிறான். பிறகு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குல் யா இபாதில்லதீன ஆமனு தக்கூ ரப்பக்கும் லில்லதீன அஹ்ஸனு ஃபீ ஹாதிஹி துன்யா ஹஸனா வ அர்துல்லாஹி வாசிஆ இன்னமா யுவஃபஸ் ஸாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப். அந்த ஆயத்துல அல்லாஹ் தஆலா பொறுமையினுடைய கூலியை பற்றி அல்லாஹ் பேசி காட்டுகிறான். யார் பொறுமையாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு கணக்கில்லா கூலி அல்லாஹ் தஆலா வழங்குவான். அதை பற்றி அல்லாஹ் சொல்லுவான், இன்னமா யுவஃபஸ் ஸாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப், கணக்கில்லாத கூலி. அது இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக்.